வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் திக்பலம் அப்படிங்கிற கான்செப்டை பற்றி டீட்டெயிலாக ஆழமாக பேச போகிறோம். திக்பலம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய 7 வகையான பலங்களில் ஒன் ஆஃப் the ஒரு வகை பலம் தான் திக்பலம். அதாவது ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம், இந்த மாதிரி 7 வகையான பலங்களில் திக்பலம் அப்படிங்கிறது ஒரு வகையான பலம். சிம்பிள். இந்த பலம் ஒரு மிகப்பெரிய பலமாக அந்த கிரகத்துக்கு அமையுது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இப்போது இந்த பலம் எப்படி கிடைக்கிது அப்படிங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் நான் போடுறேன் பாருங்கள். லக்னம் தனுசு லக்னமாக நான் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னம் அப்படிங்கிற வீட்டில் குருவும் புதனும் திக்பலம் பெறுவாங்க. நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, குரு உங்களுக்கு என்ன அதிபதியாக வந்தாலும் சரி, புதன் உங்களுக்கு லக்னத்துக்கு என்ன அதிபதியாக வந்தாலும் சரி, லக்னத்தில் திக்பலம் பெறுவாங்க. அடுத்தது லக்னத்தோட 4ஆம் வீடு சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் பெறுவாங்க. நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. லக்னத்தோட 7ஆம் வீடு சனி திக்பலம் பெறுவார். சனி பகவான் திக்பலம் பெறுவார், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. லக்னத்தோட 10ஆம் வீட்டில் செவ்வாவும் சூரியனும் திக்பலம் பெறுவாங்க. நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. ஸோ திக்பலம் அப்படிங்கிற அமைப்பு லக்னத்தை அடிப்படையாக கொண்டு அந்த கிரகத்தோட பொசிஷனை மெயின்டைன் பண்ணி கிடைக்கக்கூடிய பலம் தான் திக்பலம். இந்த லக்னத்தை அடிப்படையாக கொண்டு கிரியேட் ஆகக்கூடிய பலத்தில் இது ஒரு முக்கியமான பலம். அதாவது கேந்திர கோணங்களில் கிரகங்கள் இருக்கும் பொழுது பலம் பெறும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு இன்னும் ஆழமான கான்செப்ட் தான் இந்த கான்செப்ட். ஸோ குருவும் புதனும் லக்னத்தில் இருக்கும் பொழுது திக்பலம் பெறுவாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு எல்லாம் கிடைக்குது, ஓகே. பட் இதனால் என்ன use, what is the benefit? So திக்பலம் பெறக்கூடிய கிரகம் தன்னோட காரகத்துவ ரீதியான விஷயங்களில் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கும். லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம் பெறுதாம், கண்டிப்பாக குருவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பணம், குடும்பம், செல்வாக்கு, அந்தஸ்து, பேரு, புகழ், ஒழுக்கம், மற்றவங்களுக்கு கற்றுக்கிட்டதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மை, இது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு கிடைக்கும். குரு உங்கள் லக்னத்து யோகாதிபதியாக இருக்கும் பொழுது அது எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும். உங்கள் லக்னத்துக்கு அவர் வந்து அஷ்டமாதிபதியாகவோ அல்லது லக்னத்துக்கு ஆகாதவரோ வந்தால் கிடைக்கும். அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். குருவோட காரகத்துவம் சார்ந்த எந்த ஒரு குறைபாடுமே உங்களுக்கு குரு வைக்க மாட்டார், குரு திக்பலம் பெற்று லக்னத்தில் இருக்கும் பொழுது. அதே மாதிரி தான் புதன். புதன் லக்னத்தில் திக்பலம் பெற்றிருக்கும் பொழுது புதனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய அறிவு, பேச்சு திறமை, எழுத்து திறமை, மீடியா, கம்யூனிகேஷன், மக்கள் சப்போர்ட்டு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே, IT industry, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்கள்கிட்ட ஒரு யூனிக் இருக்கும், ஒரு திறமை இருக்கும். அந்த திறமை திக்பலம் பெறாதவங்ககிட்ட இருக்காது. அதுதான் ஸ்பெஷல்.
அதே போல் புதனோட காரகத்துவங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். புதன் லக்னத்தில் திக்பலம் பெற்றிருக்கா, உங்கள் தாய் மாமா பெரிய ஆளாக இருப்பார், அல்லது உங்கள் மாமா வகையில் எல்லோரும் ஓரளவு பெரிய ஆளாக இருப்பாங்க. பெரிய ஆள் மீன்ஸ் ஃபினான்ஷியலி ஃபுல்ஃபில்டு அந்த மாதிரி. அதே புதன் திக்பலம் பெற்று வேறு கிரகங்களோட தொடர்பில் இருக்கும் பொழுது கம்பல்சரி அது பாதிக்கப்படும். சனியோடையோ செவ்வாயோடையோ இருக்கும் பொழுது கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஆனால் தனிச்சு சோலோவாக இருக்கக்கூடிய புதனால் அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு தன்மைகளை தர முடியும், காரகத்துவங்களை தர முடியும். அதே போல் இந்த விஷயங்கள் எப்போது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும், தசையிலையா புத்தியிலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தசை வரும் பொழுது, திக்பலம் பெற்ற கிரகத்தோட தசை நடக்கும் பொழுது உங்களை ஒரு பலசாலியாக கண்டிப்பாக மாற்றுவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 100% அந்த கிரகத்தோட காரகத்துவங்கள் உங்களுக்கு கிடைச்சே தீரும் திக்பலம் பெற்று தனிச்சிருக்கும் பொழுது. சரி, தசை வரல, புத்திகள் வரும்பொழுது வேறு கிரகத்தோட தசை நடக்கும் பொழுது இந்த கிரகத்தோட புத்திகள் வரும்ல, அப்போ ஒரு மீடியம் லெவலில் ஒரு 60 to 70% கண்டிப்பாக அந்த திக்பலத்துக்கு உண்டான பலனை செய்வாங்க. தசையாக வரும் பொழுது அதோட பலம் ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமாக வெளிப்படும். லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரனும் சந்திரனும் திக்பலம் பெறுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வீட்டில் தாய், வீடு, வண்டி, வாகனம், ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, கஷ்டமே படாமல் வாழக்கூடிய அந்த 4ஆம் வீட்டோட அமைப்பில் தான் சுக்கிரனும் சந்திரனும் திக்பலம் பெறுறாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து சுகத்துக்கு அதிபதி, சந்திரன் வந்து தாய்க்கு அதிபதி, மனதுக்கு அதிபதி, குடும்பத்தோட மனமகிழ்ச்சிக்கு அதிபதி சந்திரன். ஸோ அந்த சந்திரன் 4ஆம் வீட்டில் திக்பலம் பெறுவார். அப்படி பெற்றிருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பேசிக்காகவே என்னென்ன நீட்ஸ் இருக்கோ, உங்களோட லக்ஸுரி லைஃப் ஸ்டைலுக்கான நீட்ஸு, ஆடம்பர வாழ்க்கைக்கான நீட்ஸை பூர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. லக்னத்துக்கு 7ல் சனி திக்பலம் பெறுவார். ஆனால் சனி மட்டும் லக்னத்துக்கு 7ல் தனித்து திக்பலம் பெறும் பொழுது அவ்வளோ நல்லது கிடையாது. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி லக்னத்துக்கு 7ல் தனித்து திக்பலம் பெற்றிருக்கும் பொழுது அந்த ஜாதகர் வந்து பப்ளிக்கை ஃபேஸ் பண்ணுறதில், பீப்புள்ஸை ஃபேஸ் பண்ணுறதில், நண்பர்களை ஃபேஸ் பண்ணுறதில், மனைவியை ஃபேஸ் பண்ணுறதில், கணவரை ஃபேஸ் பண்ணுறதுல டேலண்ட் இருக்கும். ஆனால் அது எல்லாமே அவரோட ஒரு அரகன்ஸுன்னு சொல்கிறதா அல்லது அவரோட ரிசர்வ்டு டைப்புன்னு சொல்கிறதான்னு தெரியாத அளவுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். மெயினாக இந்த 7ல் திக்பலம் பெறக்கூடிய சனி திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், பிஸ்னஸில், கான்ட்ராக்டில், பாண்ட்ஸு, அக்ரிமெண்ட்ஸில் பிரச்சனைகளை க்ரியேட் பண்ணும். இப்போது கணவனாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மனைவியோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, மனைவியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கணவரோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. சரி, இந்த திக்பலத்தினால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் பணம் இருக்காது, பணம் இருந்தால் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஏதோ ஒன்றா கண்டிப்பாக இந்த திக்பலம் பெற்ற சனி தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அடுத்தது இந்த 10ல் இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாவும் திக்பலம் பெறுவாங்க. 10ல் செவ்வாய் தனிச்சிருக்கும் பொழுது திக்பலம், சூரியன் தனிச்சிருக்கும் பொழுது திக்பலம், அல்லது ரெண்டு பேருமே சேர்ந்திருந்தாலுமே ரெண்டு பேருமே திக்பலம் தான். ஸோ இப்படி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பினால் என்ன கிடைக்கும்? பதவி கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், அரசு வேலைக்கான வாய்ப்புகள் அது அளவுக்கு அதிகமாக இருக்குது, அரசாங்கம் சார்ந்த ஏதோ ஒரு சப்போர்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும், அரசு சார்ந்த ஒரு அக்ரிமெண்ட்டோ கான்ட்ராக்டோ அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு பெரிய டீ ஸ்டால் ரன் பண்ணக்கூடிய அமைப்போ, அல்லது அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய அமைப்போ, அல்லது ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த 10ல் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வானால் ஏற்படும். மொத்தத்தில் அரசு சார்ந்து ஏதோ ஒரு சப்போர்ட் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் 10ல் செவ்வாய் சூரியன் திக்பலம் பெற்றுக்கிறதுக்கான அமைப்பு. இப்போது இந்த காம்பினேஷனில் சனியோடு சூரியனோடு செவ்வாவோடு இது எல்லாமே தனிச்சிருக்கும் பொழுது ஓகே. இப்போது குரு லக்னத்தில் திக்பலம் பெற்றிருக்கு, கூட போய் சனி சேர்ந்துருச்சுன்னா அந்த இடத்துல திக்பலம் வேலை செய்யுமா, இல்லை குரு சனி காம்பினேஷன் வேலை செய்யுமா? குரு திக்பலம் பெற்றிருக்காரு, ஆனால் அந்த திக்பலத்தை சனி எடுத்துட்டாருன்னு தான் அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க. அப்போ குரு திக்பலம் பெற்றதுக்கான பலனை சனி திசையில் நீங்கள் அனுபவிப்பீங்க. இப்போது 4ல் சுக்கிரன் திக்பலம், கூட போய் ராகு சேர்ந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் திக்பலமாக தான் இருக்கார், ஆனால் அவரோட பலத்தை ராகு எடுத்துட்டார். ஸோ அந்த ராகு திசையில் சுக்கிரனோட திக்பலம் உங்களுக்கு வேலை செய்யும், சுக்கிர திசை வேலை செய்யாது. லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. ஸோ தனிச்சு இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த பலங்கள் அந்த கிரகத்தோட புத்திகளில் தசைகளில் அளவுக்கு அதிகமாக வெளிப்படும். இந்த காம்பினேஷனில் வேறு கிரகங்கள் 10 டிகிரிக்குள்ளே இணைஞ்சு தொடர்பு கொண்டு தசாபுத்திகள் நடந்தால் அது திக்பலம் மாதிரி இருக்காது, நீச்சம் மாதிரி வேலை செய்யும், அல்லது பலமே இல்லாத மாதிரி யோகமே இல்லாத மாதிரி லைஃப்பில் ரிஃப்ளெக்ஷனை கொடுக்கும். இன்னொரு கொஷினும் உங்கள்கிட்ட இருக்கும், திக்பலம் பெற்று நீச்சம் பெற்றிருந்தால் எப்படி பலன் தரும்? திக்பலம் பெற்று நீச்சம் பெற்றிருந்தால் திக்பலனே நீங்கள் எடுத்துக்கலாம், ஆட்சிக்கு நிகரான பலன் கண்டிப்பாக தரும். திக்பலம் பெற்று உச்சம் பெற்றிருந்தா, உச்சம் பெற்று திக்பலம் பெறுறது அவ்வளவு நல்லது கிடையாது. ரொம்ப அளவுக்கு அதிகமான பலத்தோடு இருக்கும் பொழுது அந்த கிரகத்தோட காரகத்துவங்கள் அளவுக்கு அதிகமாக அந்த ஜாதகரை டிஸ்டர்பும் பண்ணும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ திக்பலம் பெறக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்று திக்பலம் பெறுறது ஓகே, நீச்சம் பெற்று திக்பலம் பெறுறது ஓகே, அல்லது ஆட்சியோ நீச்சமோ பெறாமல் மற்ற அமைப்புகளில் திக்பலம் பெறுறது ஓகே. உச்ச திக்பலம் அவ்வளவு நல்லது இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். திக்பலம் சார்ந்து நிறைய ஆழமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.